ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் திமுக எம்பிக்கள் கூட்டம் கூட உள்ளதாக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவித்துள்ளார். கூடுதல் விவரம் செய்த செலினா வழங்க கேட்கலாம். செலினா, தற்பொழுது இந்த அறிவிப்பு குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை பதினோரு மணி அளவில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய முரசொலி மாறன் வளாகத்தில் நடைபெற இருப்பதாக தற்பொழுது அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. ஒன்றாம் தேதி பிப்ரவரி ஒன்றாம் தேதி மத்திய பட்ஜெட் என்பது கூட இருக்கக்கூடிய நிலையில் மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு தேவையான நிதி என்பது எவ்வாறு வழங்க வேண்டும் என்பது தொடர்பாக இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் ஆலோசனை என்பது செய்யப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் தலைமையில் இந்த கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. குறிப்பாக மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு ஏற்கனவே பல்வேறு நிதி பற்றாக்குறை என்பது இருந்து வரக்கூடிய நிலையில் எந்தெந்த துறைகளுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும், முக்கியமாக எந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கான ஆஹ் குரல் என்பது கொடுக்க வேண்டும் உள்ளிட்டவைகள் தொடர்பாக இந்த ஆலோசனை கூட்டத்தில் விவாதிக்கப்பட இருக்கிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு துறை சார்பாக வழங்கப்படக்கூடிய முன்னேற்பாடுகள் தொடர்பாக அறிவிப்பு என்பது வெளியிடப்பட இருக்கிறார் என்பதும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் ஆலோசனை என்பது செய்யப்பட இருப்பதாக தற்பொழுது திமுகவின் துணை பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பு என்பது வெளியிட்டிருக்கிறார். வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை பதினோரு மணி அளவில் அண்ணா அறிவாலயத்தில் இந்த கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இதில் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது.
செலினா, தகவலுக்கு நன்றி.